வணக்கம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாம் நம்முடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடுகின்றோம். இதுல சுதந்திரம் என்ற சொல் வந்து சமஸ்கிருதம் கலந்த தமிழ் சொல். சுதந்திரம் என்ற சொல் பயன்படுத்துவதற்கு முன்னாடி சுயராஜ்யம் என்ற சொல் தான் பயன்படுத்தப்பட்டது. விடுதலை நாள் அல்லது சுதந்திர நாளை இண்டிபெண்டன்ஸ் டே என்று கூறுகின்றோம். இதுல டிபெண்டன்ஸ் என்பது மற்றவர்களை சார்ந்து இருத்தல் என்பது பொருள். அதாவது நாம ஆங்கிலேயர்களை சார்ந்து இருந்தோம், அதனால் வந்து டிபெண்ட் பண்ணி இருந்தோம் அப்படின்னு சொல்றோம்ல, அது ஆங்கிலேயர்களை சார்ந்து இருந்ததால் டிபெண்டன்ஸ் சொல்றோம். இண்டிபெண்டன்ஸ் என்பது யாரையும் சாராமல் தனக்கு தேவையானதை தானே செய்து கொள்ளுதல், அதாவது தற்சார்பு நிலை அடைந்துட்டோம். அதாவது ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரம் அடைஞ்சிட்டோம், அதனால வந்து இண்டிபெண்டன்ஸ் டே என்று நாம் கூறுகின்றோம். தினத்தன்று மூவண்ண கொடியை ஏற்றுகின்றோம். அந்த மூவண்ண கொடியை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் வடிவமைத்தது என்றால் விவேகானந்தனுடைய சீடரான நிவேதிதா என்ற பெண்மணி. ஆனா மூவண்ண கொடி இப்ப இருந்த கலர் வந்து அப்ப வந்து இல்லை. அப்ப என்ன இருந்ததுன்னா காவி, மஞ்சள், பச்சை அப்படிங்கிற கலரா தான் இருந்துச்சு. இதனால சில பிரச்சனைகள் வரங்காட்டி இதனுடைய கலரை சேஞ்ச் பண்றாங்க. அது யாரு சேஞ்ச் பண்றாங்கன்னா ஆந்திராவை சேர்ந்த பிங்கலி வெங்கையா என்பவர் தான் வந்து இதை நாம இப்ப யூஸ் பண்றோம்ல அந்த கொடியினுடைய வடிவமைப்பை வந்து உருவாக்கியவர். இப்ப என்ன கலர் இருக்குது அப்படின்னா காவி, வெள்ளை, பச்சை, நீல நிறமுடைய இருபத்தி நாலு ஆரங்களை கொண்ட அசோக சக்கரம். இதுதான் ஆங்கிலேயர்கள் எப்படி நம்ம இந்தியாவுக்குள்ள வர்றாங்க, அவங்க கிட்ட இருந்து யாராரு போராடி நம்மளுக்கு சுதந்திரம் பெற்று தந்தாங்க என்பதை பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆங்கிலேயரான வாஸ்கோடா காமா என்பவர் தான் வந்து நம்ம இந்தியாவுக்கு வர்றாரு. எதுக்கு வர்றாருன்னா தொழில் செய்வதற்காக வர்றாரு. வந்துட்டு அவர் ரிட்டர்ன் போயிடுறாரு. போகையில நான் இப்படி இந்தியாவுக்கு போனேன், இதுல இந்த இந்த இடத்துல இந்த வளங்கள் இருக்குது, இந்தியா இப்படி செழிப்புடைய நாடு அப்படிங்கறதையெல்லாம் தன் ஒரு பயணம் குறிப்பு அப்படிங்கிற ஒரு புக்ல வந்து எழுதியிருக்காரு. அதை வந்து அடிப்படையாக கொண்டுதான் ஆங்கிலேயர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் எல்லாருமே வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள வர்றாங்க. ஓகே, ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள வந்துட்டாங்க, நம்மளை அடிமைப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சுதந்திரத்திற்காக யார் யார் பாடுபட்டாங்க, என்னென்ன இன்னல்கள் அடைந்தாங்க அப்படிங்கிறத பத்தி ரெண்டு காலகட்டமா பிரிச்சிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து யாராலும் நம்ம சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க அப்படின்னா வந்து பூலித்தேவன் பிளஸ் வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள். மருது சகோதரர்கள்னா சின்ன மருது, பெரிய மருது, பிளஸ் வேலு நாச்சியார், உம் ஒண்டி வீரன், தீரன் சின்னமலை, பிளஸ் இன்னும் நிறைய பேர் வந்து போராடி இருக்காங்க. இதுல நாம யார பாக்குறோம் அப்படின்னா வந்து வீர பெண்மணியான வேலு நாச்சியாரையும் பூலித்தேவனையும் பற்றி பார்ப்போம்.
பூலித்தேவன் அல்லது புலித்தேவன் தென்னிந்தியாவில், அதாவது இந்திய லெவல்ல தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டை சேர்ந்த இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆங்கிலேயர்களை எதிர்த்தவர், எதிர்த்து வெற்றியும் அடைந்தவர். மலையில் இருக்கக்கூடிய புலிகளை வந்து வேட்டையாடுவதில் வல்லவராக இருந்ததால் பூலித்தேவன் என்ற பெயர் தான் மருகி புலித்தேவன் என்ற பெயராக மாறியது. இவங்க மூதாதையர்கள் பனிரெண்டாம் நூற்றாண்டுல இந்தியாவுக்கு வந்து குறுநில மன்னர்களாக ஆட்சி செய்துட்டு இருந்தாங்க. புலித்தேவன் பத்தாவது மன்னனாக ஆட்சி பொறுப்புக்கு வந்து திருநெல்வேலியில நெற்கட்டும் செவ்வல் என்ற பகுதியை வந்து ஆட்சி செய்துட்டு இருந்தாரு குறுநில மன்னனாக. இவர் தனது பனிரெண்டாவது வயதிலேயே வந்து எல்லா போர்க்கலைகளையும் கற்று தேர்ச்சி அடைந்திருந்தார். பூலித்தேவனை தொடர்ந்துதான் ஒவ்வொருத்தரா வந்து புரட்சி செய்வதற்கு ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய பேர் இவரோட சேர்ந்துக்கிட்டு ஆங்கிலேயர்களை எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. இவர் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஆங்கிலேயர்களை எதிர்த்தவர். அதனால இவருக்கு நாம் தலை வணங்க வேண்டும். ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் பெண்மணி ராணி வேலு நாச்சியார். இவங்களும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். இவங்க எல்லா போர் பயிற்சிகளிலும் வல்லவராகவும் நாலஞ்சு மொழிகள் தெரிந்தவராகவும் இருந்தார். வேலு நாச்சியாரினுடைய கணவர் சிவகங்கையை ஆட்சி செய்த முத்து வடுகநாதன். முத்து வடுகநாதர் காளையார் கோவில் என்ற இடத்தில் ஆங்கிலேயர்களால் கொல்லப்படுகின்றார். அதனால வேலு நாச்சியார் ஆங்கிலேயர்களை பழிவாங்கும் நோக்கத்துடன் மருது சகோதரர்கள் பிளஸ் குயிலியினுடைய உதவியுடன் ஆங்கிலேயர்களை எதிர்க்கின்றார். இதுல குயிலி என்ற பெண்மணி குறிப்பிடத்தக்கவர். ஏனென்றால் ஆங்கிலேயர்களினுடைய ஆயுத கிடங்கு, அதாவது ஆயுதங்கள் வைத்துள்ள இடத்தை தன்னுடைய எண்ணெயை ஊத்திட்டு தீ வச்சுட்டு அந்த ஆயுத கிடங்கை கொளுத்திட்டு தானும் பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. அதனால வேலு நாச்சியாருக்கு மிகவும் பிடித்தமான ஒருவர் என்றால் குயிலி என்ற பெண்மணி. இவ்வாறு ஆங்கிலேயர்களிடமிருந்து போரிட்டு சிவகங்கையை ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல மீட்டு அங்கு தனது கொடியை நாட்டியவர். இதனால இவர் வந்து வீர பெண்மணி, ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் பெண்மணி என்ற பெருமையுடையவர். இரண்டாவது காலகட்டத்துல போராடியவர்கள் யார் யார் அப்படின்னா மகாத்மா காந்தி, லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், வ உ சி சிதம்பரனார், அதாவது வ உ சிதம்பரனார், செக்கிழுத்த செம்மல், திருப்பூர் குமரன் பிளஸ் பாரதியார், பாரதிதாசன், காமராஜர், நேரு, இது மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து நம் சுதந்திரத்துக்காக போராடி இருக்காங்க. திருப்பூர் குமரன் இவர் சென்னிமலையை அடுத்துள்ள மேலப்பாளையம் என்ற ஊரில் பிறந்தவர். திருப்பூரில் வாழ்ந்தவர். இவர் தனது இருபத்தி நாலாவது வயதில் ராமாயி என்ற பதினாலு வயது பெண்மணியுடன் திருமணம் நடைபெறுகின்றது. இவர் தலைமையில் இவர் உட்பட ஒன்பது பேர் நம் தேசிய கொடியான மூவண்ண கொடியை ஏந்தியவாறு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடுகின்றனர். இந்த ஒன்பது நபர்களை தாக்குவதற்காக ஆங்கிலேயர்களுடைய தலைமையில் முப்பது காவல்துறையினர் அனுப்பப்படுகின்றனர். இவர்களால் தடியடி நடத்தப்படுகிறது. இதில் நம் திருப்பூர் குமரன் உயிர் நீக்கின்றார். உயிர் இறக்கும் தருவாயிலும் உயிர் இறந்த பின்பும் தன் கையில் இருந்த கொடியை விடவில்லை. இதனாலேயே இவர் கொடிகாத்த குமரன் என்றும் அழைக்கப்படுகின்றார்.
இவர் இறந்து நான்கு நாட்கள் ஆகியும் யாரும் இவருடைய உடலை வாங்குவதற்கு முன்வரவில்லை. ஏனென்றால் ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைக்கு அனைத்து மக்களும் பயமுற்றிருந்தனர். தில்லையாடி வள்ளியம்மையினுடைய பெற்றோர்கள் நாகப்பட்டினம் மாவட்டம் தில்லையாடி என்ற ஊரில் வாழ்ந்தனர். நெசவு தொழில் செய்து வந்தனர். நெசவு தொழிலினுடைய நலிவின் காரணமாக தென்னாப்பிரிக்காவிற்கு குடிபெயர்கின்றனர். தென்னாப்பிரிக்காவில் பிறந்தவர்தான் நம் தில்லையடி வள்ளியம்மை. தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர் நம் மகாத்மா காந்தியடிகள். தனது பதினாறாவது வயதில் அந்த சத்தியாகிரக போராட்டத்தில் தன்னை இணைத்துக் கொண்டவர். இதனால் மூன்று மாதம் சிறை தண்டனையும் அனுபவித்தவர். சிறையில் ஏராளமான துன்பங்களுக்கு உட்படுத்தப்பட்டவர். இருந்தாலும் அத்தகைய துன்பங்களை எல்லாம் கடந்து தன் வெற்றியடைந்து வெளியே வருகின்றார். வெளியே வந்து பத்தாவது நாளில், அதாவது பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு தான் பிறந்த தேதியன்றே தன் உயிரையும் விடுகின்றார். இத்தகைய பெண்மணி வாழ்ந்த நம் பூமிக்கு நாம் தலைவணங்க வேண்டும். இவ்வாறு எத்தனையோ மகத்தான வீரர்கள் எத்தனையோ போராட்டங்களுக்கும் எத்தகையோ இன்னல்களுக்கும் பின்பு இத்தகைய சுதந்திரத்தை, அதாவது பதினைந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று நமக்கு வாங்கி தந்துள்ளன. இதை நாம் பேணி காக்க வேண்டும். இது நமது கடமை. நன்றி, வணக்கம்.